ஆண்டு முழுவதும் ஆன்மீக தரிசனம். Chennai Yathra Tours and Travels வழங்கக்கூடிய ஆண்டு முழுவதும் ஆன்மீக தரிசனம் சுற்றுலா பேக்கேஜ் இமயமலை மற்றும் வட இந்திய கோயில்களை தரிசனம் செய்வது. 13 வருட அனுபவம், 1 லட்சம் வாடிக்கையாளர்கள், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், பஸ், ரயில், குரூப் சுற்றுலா. இந்த சுற்றுலாவில் 30க்கும் மேற்பட்ட பேக்கேஜுகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு சில முக்கியமான இடங்களை இப்பொழுது பார்க்கலாம். புனித kasi, kasi Viswanathar, Annapoorani தாயார், விசாலாட்சி தாயார், கால பைரவர் கோயில், துர்காதேவி, துளசி மானசா மந்திர், ஆஞ்சநேயர் கோயில், பிர்லா மந்திர், கங்கா ஆரத்தி தரிசனம், கங்கா ஸ்நானம். ayothi, குழந்தை ராமர் தரிசனம், புதிதாக கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்டமான ராமர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், தசரதர் அரண்மனை, சரயு நதி, ayothi நகரம், ராமர் மடங்கள். alaghabad, திரிவேணி சங்கமம், கங்கை, யமுனை, சரஸ்வதி சங்கமிக்கக்கூடிய புனித இடத்திலே நீராடுதல், கங்கா ஸ்நானம் செய்தல், படகு சவாரி, மாங்கல்ய பூஜை, பாதாள ஆஞ்சநேயர், சங்கர மடம், சக்தி பீடம், ஆனந்த பவனம். gaya, விஷ்ணு பாதம் கோயில் தரிசனம், பித்ரு பிண்ட பூஜை, பல்குனி நதி, சீதாதேவி கோயில், வால்மீகி ஆசிரமம். புத்தகயா, புத்தர் ஞானம் பிறந்த போதி மரம், மகாபோதி டெம்பிள், புத்த மடாலயங்கள். ஆக்ரா, உலக புகழ்பெற்ற tajmahal, madura கோகுலகிருஷ்ணன் பிறந்த இடம், brindavan கிருஷ்ணர் வளர்ந்த இடம், கோபியர்களுடன் கொஞ்சி குலாவிய பிரேம் மந்திர், ஆக்ராவில் உள்ள கோட்டை. சார்தாம், Kedarnath, Badrinath, Gangotri, Yamunotri, Haridwar, Rishikesh, Panchaprayagai, Triyugi Narayanan கோயில், குப்தகாசி, உத்தரகாசி மற்றும் சில இடங்கள். navajothirlinga: Srisailam, Parli Vaidyanath, Aundha Naganath, Grishneshwar, Bhimashankar, Trimbakeshwarar, Omkareshwarar, Ujjayini, Somnath மற்றும் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்கள். Amarnath, Pudhu Delhi, Amritsar, Wagah border, Golden Temple, Vaishno Devi கோயில், காஷ்மீர், பால்டால், அமர்நாத். mukthinath, Kashi, Pokhara, mukthinath, Kathmandu, pasubatinath, ayothi. இது இந்தியா மற்றும் நேபாள் ஆகிய இரண்டு நாடுகளில் உள்ள ஆன்மீக ஸ்தலங்களையும் இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களையும் உள்ளடக்கிய ஒரு சுற்றுலா. இது ஒரு சிறப்பு சுற்றுலா. மலேசியா, இது ஒரு வெளிநாட்டு சுற்றுலா. Malaysia, Batumalai Murugan, Penang, Thanneermalai Murugan, Mariamman, Genting Highland, Parliament, War Memorial, chocolate factory, city rounds மற்றும் சில இடங்கள்.
இது ஒரு ஆன்மீக சுற்றுலா. 13 வருட சுற்றுலா அனுபவம். ரயில், ஏசி ரயில் மற்றும் பஸ் பயணம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, தமிழ் கைடு, தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி. இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன் செய்ய வேண்டியுள்ளது.
எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரையில் நாம் ரயில் மற்றும் பஸ் மூலம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி.